செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அம்மன் திருக்கோவிலில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றி வைத்து சிறப்பு வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பேரண்டப்பள்ளி பகுதியில் சிவசக்தி நகரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவனும் சக்தியும் இணைந்து அர்த்தநாரீஸ்வரர் அம்மாவாக அருள் பலிக்கிறார். இந்த திருக்கோவிலில் இன்று கார்த்திகை திருநாளை முன்னிட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக மூலவர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பெண்கள் திருக்கோவிலில் மாக்கோலமிட்டு அகல் விளக்குகளையும் திருவிளக்குகளையும் ஏற்றி வைத்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்தி ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அம்மன் திருக்கோவிலில் பிராகாரத்தை பக்தர்கள் சுமந்தவாறு வலம் வந்து வலம் வந்த இந்த நிலையில் ஏராளமான பெண்கள் தலைமேல் தீபம் ஏந்தி கோவிலை வலம் வந்தனர். பின்னர் திருக்கோவிலின் எதிரே அமைந்துள்ள கம்பத்தின் மீது உச்சி உச்சியில் அமைக்கப்பட்ட மகா தீபத்தை ஏற்றி வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.